யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
டேய் டேப்லெட் போட்டியா? அவன் போட்ட இன்ஜெக்ஷனே இன்னும் பெயினாக இருக்குது. அதுவே ஒரு மாதிரி கேராக தான் இருந்துட்டுருக்கு. டேப்லெட் வேறு போட்டேன்னு வச்சுக்கோயேன், தூங்கணும் போல தோணும். ஆஃபீஸ்க்குன்னு கிளம்பி வந்துட்டேன். இதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறது கரெக்டாக இருக்காது. எவ்வளோ பெரிய பிஸி ஷெடியூலில் இருக்கிற டாக்டர் கூப்பிட்டு வந்து எம்ப்ளாயி ஆக்கி உட்கார வச்சிருக்கீங்க தெரியுதா? திருத்தொன்னா நாங்கள் கூப்பிடல, அவனா வாலண்டியரா வந்து சிக்கியிருக்கான். சொன்னா கேட்க மாட்றான்டா. நடக்காத விஷயம் ட்ரை பண்ணாதன்னு சொன்னா கேட்கவே மாட்றான். அவன் என்ன இன்னைக்கு நேத்தா பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்கள் அப்படியே சொன்னோன்னே கேட்கறதுக்கு? அதான் சவால்லாம் விட்டுருக்கான் தெரியுமா? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா. இந்த 4 நாளுக்கு அப்புறம் ரிசல்ட் என்ன ஆக போகுதுன்னு. மார்னிங் பேசும்போது சொன்னான் அதை பற்றி தான். நான் சும்மா தான் 10 days bed கட்டினேன், அப்படிலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவளுக்கு 20 வருஷமாக என் மேலே வராத காதல் இந்த 10 நாளில் வரப்போகிறதில்ல. பட் அவ கூட இந்த 10 நாள் ஜேர்னி எனக்கு போதும் ப்ரோ, லைஃப் லாங் நான் அவன் ஞாபகத்தோட இருந்துருவேன்னு பேசுகிறான். வேறு என்ன பண்ண சொல்கிறேன்னா? ஏன்டா அவன் தான் கௌதமா இருந்து எதுவும் பண்ண முடியலன்னு தெரியுதுல்ல, நீ உங்கள் அத்தைக்கிட்ட பேசலாம்ல ராஜேஷ்குமாரை பற்றி? எனக்கு பயமா இருக்குடா. கௌதமா இருக்கும்போதே புரிய வைக்கணும்னு அவன் நினைக்கிறான். பட் கௌதம் தான் ராஜேஷ்னு தெரிய வந்தா இலக்கியா என்ன ரியாக்ட் பண்ணுவான்றதை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா ராஜேஷை பர்சனலாக இலக்கியாவுக்கு கவுன்சிலிங் கொடுத்து பாருடா, கவுன்சிலிங் கொடுக்கும் போதாச்சும் அவளோட கேரக்டரை நீ அப்சர்வ் பண்ணுறியான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்து அவனை கவுன்சிலிங் கொடுக்க சொன்னது நான். ராஜேஷ்குமார்னு ஒரு டாக்டர் இருக்கார், ஸோ பெஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுப்பாரு, அவரை காண்டாக்ட் பண்ணுன்னு சொல்லி இலக்கியா கிட்ட ராஜேஷ்குமார் கான்டாக்டை கொடுத்தது நான். கௌதம் தான் ராஜேஷ்னு தெரிய வரும்பொழுது அவள் கௌதம் கிட்ட என்ன ரியாக்ட் பண்ணுவான்னு என்னால் யோசிக்க முடியல, என்கிட்ட என்ன ரியாக்ட் பண்ணுவான்றது யோசிக்க முடியல. எல்லாத்துக்கும் நம்ம ப்ரிப்பேராக தான் இருக்கணும். பட் அதுக்கு நடுவில் நீ சொல்கிற மாதிரி அத்தைக்கிட்ட பேசணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அத்தைக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன், அத்தை சரிடான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பேசுறதுக்கு எனக்கு தான் தைரியம் வரல. ஆனால் கேட்பா, உங்களுக்கு தெரியும்ல மாமா ராஜேஷ்குமார் தான் கௌதம்னு, என்கிட்ட ஏன் மாமா சொல்லலன்னு கண்டிப்பாக கேட்பா. நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் அவளுக்கு என்ன ஆன்சர் பண்ணலான்னு. டேய் இந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் என்னதான் நினைக்கிறேன்? எனக்கும் தெரியல சஞ்சய். பட் மார்னிங் ராஜேஷ் பேசும்போது சொன்னான் அவங்க அப்பாவை இலக்கியாவுக்கு கவுன்சிலிங் கொடுக்க சொல்லியிருக்கேன்னு. நானும் ஏன்டான்னு கேட்டேன். இல்லை எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை ப்ரோ, அவள் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு கேரக்டரில் இருக்கா, ஸோ நான் அப்சர்வ் பண்ண மெத்தட் கரெக்டானு எனக்கு தெரியல. ஸோ ஃபைனலாக ஒரு கவுன்சிலிங் அப்பா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அப்பா கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படின்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். டே சண்முக பாண்டியன் சார், கௌதம், இலக்கியா, இலக்கியா அப்பாவோட டெத்து கனெக்டிங் இருக்குதானே? கனெக்டிங் இருக்குதா, நிறையவே கனெக்டிங் இருக்குதா. பட் எல்லாத்தையும் இப்போ பேச முடியாதுல்ல சஞ்சய். அவள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பட் கவுன்சிலிங் அட்டன் பண்ண வைக்கிறதுக்கான சூழ்நிலையை அவன் தான் உருவாக்கணும். சரி ஓகே. இலக்கியா ரூமுக்கு நந்தினி போய் ஆஃப் அன் ஹவர் ஆகுது தெரியுமா? தெரியும். டேய் இலக்கியாவுக்கு நந்தினிக்கு என்னடா சம்மந்தம்? ஜஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணியான்னு கேட்கலாம், அவ்வளோதான். அதுக்காக இவ்வளோ நேரமா? எனக்கு என்னவோ இலக்கியா வேறு ஏதோ கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்காளோன்னு தோணுது. வேறு கான்வர்சேஷன் தான் பண்ணிக்கிட்டு இருப்பா, அது எனக்கு நல்லாவே தெரியும். டேய் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? நந்தினியை கால் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம், இல்லை இலக்கியாவுக்கு ஏதாவது கால் பண்ணியிருந்துருக்கலாம்.
இலக்கியா என்ன பேசுவான்னு தெரியும், அதுக்கு ரிட்டன் நந்தினி என்ன பதில் கொடுப்பான்றதும் எனக்கு தெரியும். ஸோ ப்ராப்ளம் இல்லை, வீட்டு பார்த்துக்கலாம். பாவம்டா நந்தினி, தேவையில்லாமல் இலக்கியா கிட்ட பாடுபட்டுட்டு இருக்காங்க. புரியுது, பட் இலக்கியா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்றா. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நந்தினியை பற்றி நம்மளும் சாதாரணமாக இடம் போட்டுற முடியாதுடா. இலக்கியாவுக்கு கரெக்டாக தான் பதிலடி கொடுப்பா, அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நந்தினி கொடுக்குற பதிலடி இலக்கியாவுக்கு கண்டிப்பாக புரியும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். நீ சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நந்தினி வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு நான் போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன். பாவம் அந்த பிள்ளை. பாவம்னு நினச்சிக்கிட்டு நீ வேணால் போகலாம் அவளுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு. பட் ஆறுதல் சொல்ல போனால் உனக்கே அவள் ஆறுதல் சொல்லி அனுப்புவா. தேவையில்லாத வேலைன்னா உனக்கு. மனசாட்சி இல்லாமல் பேசாதடா. அவ உன் ஒய்ஃபு. அவ ரோஹித்தோட ஒய்ஃபுன்றதுனால தான் சொல்கிறேன். என் பொண்டாட்டி எதுக்கும் ஆசிர மாட்டா, எல்லாரையும் எதிர்த்து துணிச்சலோட நிற்பான்னு. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னா இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எதுக்கும் என் மனசு கேட்கல. நந்தினி வெளில வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு நான் போய் லைட்டாக பேச்சுவார்த்தையை போட்டு வரேன். சரி போகிறதான் போகிற, அப்படியே அவள் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, ஆன் பண்ண சொல்லிட்டு வாண்ணா. ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களா? ஆமாண்டா, நேற்று நைட்டு மொட்டை மாடிக்கு போனால அப்போது கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. உடம்பு வேறு சரியில்லைல்ல, அதான் மடியில் படுத்துக்கிட்டுமான்னு கேட்டேன். அவள் எதுவும் பதில் சொல்ல, மௌனம் சம்மதம்னு நினச்சி மடியில் படுத்து தூங்கிட்டேன். அதான் அந்த கோவத்தில் ஏதாவது இருக்காளான்னு தெரியல. மார்னிங்லேருந்து ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்குது. அதனால கொஞ்சம் சுவிச் ஆஃப்ல இருக்கிற ஃபோனை ஆன் பண்ணி விட்டு வரியா? முடியாதுன்னா முடியவே முடியாது. டேய் மார்னிங்லேருந்து வந்து அவள் என்னை பார்க்க கூட இல்லைடா. என் மேலே பாசமே இல்லை தெரியுமா சஞ்சய். உடம்பு சரியில்லை, டேப்லெட் போட்டியாடா, நீ எப்படி கேட்குற? அவகிட்ட நேற்று நைட்டு சொல்லிட்டு தானே மச்சான் வந்தேன். என்கிட்ட வந்து பாசமா என்னங்க டேப்லெட் போட்டிங்களா, ஏங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஏதாவது கேட்கலாம் இல்லடா. இந்த ஏங்க என்னங்கெல்லாம் மஞ்சள் சொக்கா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் உன் பொண்டாட்டி வழியிலேருந்து வரும். இல்லைன்னு வச்சுக்கோயேன் சார் அப்படின்ற வார்த்தையை தவிர அந்த புள்ள லிமிட்டே மாறாது. அவர் எப்போ மச்சான் ஒத்துப்பாரு? வேணா போய் கேட்டு வருவோம் வரியா? வேணாம் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் போனால் அடிச்சிருவாங்க. அதனால அம்மா போகிறேன்னு இருக்காங்க. அம்மா போய் நின்னா அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் என்னடா சொல்லுவாங்க? தெரியாது. ஃப்ரெண்டு வாழ்க்கை மேலே உனக்கு அக்கறையே இல்லையா மச்சான்? இல்லை. நடிச்சிடுவேன்னா நீ நல்லா என் தம்பி சொல்கிற மாதிரி நடிச்சிடுவேன். ஃப்ரெண்டு லைஃப் மேலே அக்கறை இல்லாமல் அப்புறம் எதுக்குடா அந்த நல்ல பொண்ணை கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு ட்ராமா ப்ளே பண்ணியிருக்கேன்? நல்ல கண்ணு, இந்த பேர் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கேன் மச்சான். அப்படியா மச்சான், கேள்வி தான் பட்டிருக்கியோ, பட் ஞாபகம் இல்லை என்ன? சரி சரி, மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும். நீங்கள் போய் என் பொண்டாட்டிக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரும்போது ரோஹித் சார் உங்கள் ஃபோனை ஆன் பண்ண சொன்னாங்க நந்தினி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க மறக்காம. சீப்பா welcome.
தேவையா இலக்கியா உனக்கு இது? சொல்ல தேவையா உனக்கு இது? இப்போது அசிங்கப்படுத்தினது நந்தினி கிடையாது, ரோஹித் அண்ணாவை. பட் நந்தினி எவ்வளோ மெச்சூர்டா நீ அவங்கள அசிங்கப்படுத்தினன்றது தெரிஞ்சும், கேவலமாக கொஷின் கேட்குறன்றது தெரிஞ்சும் அவங்க எவ்வளோ மெச்சூர்டாக அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிட்டு போனாங்க பார்த்தியா? நிதானமாக பதில் சொன்னாங்க. நிதானமாக பதில் சொன்னது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது மேம், இந்த வயசில் நீங்கள் சாதிச்சுட்டு நிற்கிறீங்க, நீங்கள் என்னோட மோட்டிவேஷன், அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே நான் வச்சிருக்கிற மரியாதையை கெடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, புரியுதா? ரோஹித் அண்ணாவோட ஒய்ஃபு நந்தினி தான் அப்படின்றது உனக்கு தெரியுன்றது அவங்களுக்கும் தெரியும்.
அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்ம எது பேசினாலும் ரோஹித் அண்ணா சப்போர்ட் பண்ணுவாருன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க ரோஹித் அண்ணாவோட ஒய்ஃபு. அதே மாதிரி நந்தினி உன் ரூமுக்கு வந்ததை ரோஹித் அண்ணா நோட் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டார், நோட் பண்ணியிருப்பாரு. பட் ரோஹித் அண்ணா என்ன பேசினா அப்படின்னு உன்னையும் கேட்க மாட்டார், என்ன இலக்கியா பேசினான்னு நந்தினியும் கேட்க மாட்டார். அது அவர் உன் மேலே வச்சிருக்கிற பாசம். சின்ன வயசுலேருந்து உனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறவங்க ரோஹித் அண்ணாவும் கார்த்தியும். அப்படி இருக்கும்போது நீ கேவலமாக நந்தினி அசிங்கப்படுத்துறன்ற பேரில் ரோஹித் அண்ணாவோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ணியிருக்க. அதுவும் எங்கள் முன்னாடி அசிங்கப்படுத்துறேன்னு நான் மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, மீரா இருக்கும்போது தேவையில்லாமல் ரோஹித் அண்ணாவோட நேமை ஸ்பாயில் பண்ணியிருக்க. இதுதான் சின்ன வயசுலேருந்து உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சவருக்கு நீ கொடுத்த சன்மானம் இல்லை. சூப்பர் இலக்கியா, நீ பேச ஆரம்பித்தா நீ பேசுகிறது மட்டும்தான் கரெக்டு, ஆப்போசிட்டில் பேசுகிறவங்களதெல்லாம் தப்பு. அதுக்காக நான் யாரை வேணாலும் அசிங்கப்படுத்துவேன், என்னை வளர்த்தவங்கள வேணாலும் அசிங்கப்படுத்துவேனே நல்லா அசிங்கப்படுத்திட்டேன். நான் கூட நினச்சேன் உன் மனசில் கொஞ்சமாச்சும் ஈரம் இருக்கும், ஒரு சில பேர் மேலேயாச்சும் ஒரு பாசம் மரியாதைன்னு இருக்கும், அதுக்காக வச்சு நீ டீசெண்டாக நடந்துப்பேன்னு. ஆனால் அன்றைக்கி கார்த்தி விஷயத்துலையும் அப்படி தான் நடந்துக்கிட்ட. இன்றைக்கி ரோஹித் நான் அசிங்கப்படுவார்னு யோசிக்காமலும் நடந்துட்டுருக்க. சுற்றி இருக்கிற எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற இலக்கியா, கஷ்டப்படுத்திட்டு நீ ஒன்றும் சந்தோஷமாக இல்லை, நீயும் சிரிப்புனா என்னன்னு தெரியாமல் சந்தோஷம்னா என்னன்னு தெரியாமல் தான் வாழ்ந்துட்டுருக்க. ப்ளீஸ் இலக்கியா, தயவு செஞ்சு உன் கேரக்டர்லேருந்து ஒரு செகண்ட் வெளியில் வந்து நின்று உன்னை சுற்றி இருக்கிறவங்கள பாரு. அப்போ தான் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு உன்னால் புரிஞ்சுக்க முடியும். உன் கேரக்டருக்கு உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உன்னால் யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது இலக்கியா. எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான கேள்வி கேட்டு ரோஹித் அண்ணாவை அசிங்கப்படுத்தியிருக்க தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நந்தினி அவங்க லிமிட்டை மீறிந்தாலும் தப்பு கிடையாது, ரோஹித் அண்ணா அவங்க லிமிட்டை மீறிந்தாலும் தப்பு கிடையாது. பட் நந்தினி இன்னைக்கு பேசின கான்ஃபிடென்ட்லேயே உனக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரோட லிமிட்டில் தான் இருந்துட்டு வந்திருக்காங்கன்னு. நீ மட்டும் ஏன் இலக்கியா எல்லாரையும் வேறு கண்ணோட்டத்திலே பார்க்குற? அப்படி பார்க்கறதுனால உன் மரியாதையை நீயே குறைச்சிக்கிற தெரியுதா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு ஃபீல் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக ஒரு செகண்ட் கண்ணை மூடி யோசி, உன் கேரக்டர்லேருந்து வெளியில் வந்து உனக்கு புரியும். இல்லை எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அழணும்னு தோணுனா கூட அழுதுடு. பட் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டுட்டு தேவையில்லாமல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கேரக்டரையும் ஸ்பாயில் பண்ணுறன்ற பேரில் உன் கேரக்டரை நீ ஸ்பாயில் பண்ணிக்காத.
ஒன்று ஒன்று கேட்கவா?
கேளு.
ரோஹித் மாமாவும் கார்த்தி மாமாவும் இது வரைக்கும் நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னா என்னை கூப்பிட்டு வார்ன் பண்ணது கிடையாது. எனக்கு எடுத்து சொல்லுவாங்க, பட் எனக்கே வலிக்காத மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. நீ எதுக்கு அதே மாதிரியே இப்போ எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுற?
ஏன்னா எனக்கு ஒன்றை பிடிக்கும்.
பட் எனக்கு ஒன்று பிடிக்கலல்ல.
அதுதான் எனக்கு தெரியுமே. தெரிஞ்சதானே உன்னை பிடிக்கும்னு இத்தனை வருஷமாக பின்னாடி சுற்றி வந்துட்டுருக்கேன்.
கடைசி வரைக்கும் எனக்கு ஒன்று பிடிக்காம தான் போக போகுது. என்ன பண்ண போகிற?
உன்னையே நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
அப்போ இந்த 4 நாளில் என்னை லவ் பண்ண வைக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்.
அது எனக்கு ஃபஸ்ட்டே நான் பெட்டு கட்டும்போதே தெரியும். பட் 10 நாள் உன் கூட இருக்கணுன்றதுனால தான் நான் இந்த பெட்டுக்கு சம்மதித்தேன். இந்த 20 வருஷத்தில் உன்னை நான் மீட் பண்ணி பேசினது எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 டைம்ஸ் இருக்கும்.
பட் எனக்கு ஒன்று 20 இயர்ஸாக தெரியாது.
உனக்கு தெரியும்.
நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு புரிய மாட்டுது. நீ ஏன் ஃபஸ்ட் இப்படி இருக்க?
நான் ஏன் இப்படி இருக்கேன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரு நாள் வந்து கொஷின் கேளு, அப்போ ஆன்சர் பண்ணுறேன். பட் இப்போ நீ குழப்பத்தில் இருக்க. நான் தான் சொன்னனே, நீ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த அப்படின்னா கண்ணை மூடி யோசி, இல்லை அழணும்னு தோணுச்சுன்னா அழுதுரு. உன் ஸ்ட்ரெஸ்லேருந்து ஃபஸ்ட்டு நீ வெளியில் வா, அதுக்கப்புறம் என்னை பற்றி திங்க் பண்ணலாம்.
எனக்கு அழணும். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன்.
புரியாத கவிதையில் பிழையா, தவறுக்கு காதல் விலையா, பிழையில்லா மனிதன் என்றார்.
இலக்கியா, அழுவாத.
நீ தானே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தா அழுக சொன்ன.
சரி, அதுக்குன்னு அழுதுட்டே இருப்பியா?
ரோஹித் மாமாவை அசிங்கப்படுத்திட்டான்ல.
உன்கிட்ட இதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்காது. ரோஹித் அண்ணாவை அசிங்கப்படுத்திட்டோன்றதை நீ ரியலைஸ் பண்ணிட்ட. ஏன்னா நந்தினி சொன்ன ஆன்சர் அப்படி. ஆனால் நீ ரோஹித் அண்ணாவை மட்டும் அசிங்கப்படுத்தலை, நந்தினியையும் சேர்த்து அசிங்கப்படுத்திருக்கன்றதை சொன்னால் இப்போ நீ ஆர்குமெண்ட்டாக தான் பேசுவ. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல இலக்கியா. அழணும்னு சொல்லிட்டு நீ ஒரு பார்வை பார்த்த, நீ என் தோளில் தான் சாஞ்சு அழணும்னு ஆசைப்படுறேன்னு நினச்சிக்கிட்டு நான் நார்மலாக தான் உன் கையை தொட்டேன். ஆனால் இவ்வளோ இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிட்டு அழற. எனக்கு இது ட்ரீம் மாதிரி இருக்குது. என் இலக்கியா என் தோளில் சாஞ்சு அழணும்னு ஆசைப்பட்றாளா? என்கிட்ட அவள் கஷ்டத்துக்கெலாம் ஆறுதல் தேடுறாளா? நீ என் தோளில் சாஞ்சு அழறத நினச்சி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீ அழறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குடி. என்னதான் பிஸ்னஸில் நீ எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணாலும் நீ குழந்தை தாண்டி. தேவையே இல்லாமல் உன் லைஃப்பை நீ ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கடி. இதுக்கப்புறம் நீ என் கூட சேரலனாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். உன் லவ்வை நீ சொல்லலைனாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். எப்போ உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னு என் தோளில் சாஞ்சு அழுதியோ அப்போவே நான் ஜெயிச்சிட்டேன் இலக்கியா.
உன் நெஞ்சினில் ஒரு முறை சாய்ந்து கொண்டால் மரணம் ஏதடா என் கண்ணா? உன்னை ஒரு முறை அணைத்து கொண்டால் சரண.
பட் கஷ்டமாக இருக்குது, உன்னை தெரிய வச்சு தான் ஆகணும். இலக்கியா அழாத.
அழறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? நான் அழுவந்தா.
நீ அழறத பார்க்க கஷ்டமாக இருக்கு.
எப்போ பார்த்தாலும் என் பின்னாடி சுற்றி லவ் பண்ணுறேன்னு சொல்லி கஷ்டப்படுத்துறல்ல, நான் திரும்பி உன்னை அதுக்காக கஷ்டப்படுத்துறதா வச்சுக்கோ.
அது சரி, அப்போ அழுகே ஸ்டாப் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன்.
அப்போ சாரி.
எதுக்கு?
இப்போ நான் பண்ண போகிற விஷயத்துக்கு.
என்ன பண்ண போகிறேன்?
தெளிய வைக்க போகிறேன். பழைய இலக்கியாவை வெளில கொண்டு வர போகிறேன்.
முடியாது, நான் கொஞ்ச நேரம் அழணும்.
என்னதான் உன்னை அழ சொல்லி நான் சொல்லியிருந்தாலும் நீ அழுறது மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் தெளிய வைக்க போகிறேன். சாரியும் சொல்லிட்டேன்னா, இல்லை இந்த சாரி பத்தாது வேறு எங்கேயாவது வந்து சாரி கேளுடானாலும் நான் ரெடி தான். But sorry.
சிடு சிடு என்றாலும் தினமெனை கொன்றாலும் என் காதல் மாறாதடி. விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடி. வாழும் நாளெல்லாம் நீ காணும் தூரத்தில் வாழ்வேன்.
உன் அழுகையை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. அதான் பழைய ஃபார்முக்கு கொண்டு வரணும்னா இப்படி பண்ணால் தானே முடியும்.
அறிவே இல்லைல்ல உனக்குலாம், அறிவே இல்லை. அன்னைக்கு தானே இதுக்காக அடி வாங்கினேன் சொல்ல, அன்னைக்கு தானே இதுக்காக அடி வாங்கினேன். அப்படி இருக்கும்போது திருப்பி இப்படி அதே தப்ப பண்றேன்.
இருக்கும்போது நல்லா கோஆப்ரேட் பண்ணிடுவா, அதுக்கப்புறம் வந்து வாயை பாரு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு சண்டை போடுறத பைத்தியக்காரி. ஏ இங்கே பாரு, நான் தான் உன்னை அழ சொன்னேன், பட் நீ அழுதது எனக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் உன் அழுகையை ஸ்டாப் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணேன். சொல்ல போனால் நீ எனக்கு thanks தான் சொல்லணும் உன் அழுகையை ஸ்டாப் பண்ணதுக்காக.
சீப்ப.
ஆனால் இலக்கியா, நான் இப்போவும் சொல்கிறேன், நீ ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலனாலும் சரி, ஃபர்ஸ்ட் டைம் நான் கொடுக்கும்போது எனக்கு நீ கோஆப்ரேட் தான் பண்ண. இந்த டைம் நான் கொடுக்கும்போது இப்போ பாரு இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிட்டு கோஆப்ரேட் தான் பண்ணுறேன். இல்லை இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஏதோ நார்மலாக நீ பிடிச்சதுக்காக பிடிச்சேன், நீ கொடுத்ததுனால கம்முன்னு இருந்தேன் அப்படின்னு நீ பேசினாலும் சரி, யாழ் கடைசி வரைக்கும் ஒத்துக்காம திமிராவே இருந்தாலும் சரி, நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இதுக்காக நீ போய் கார்த்திகிட்ட சொல்லி என்ன அறைய சொன்னாலும் சரி, இல்லை பப்ளிக் ப்ளே கிரவுண்டில் வந்து காலில் விழ சொன்னாலும் சரி, நான் ரெடின்னா. Because you are my wife.
மரியாதை என்ன விடுறான்.
நான் உன்னை விடுறதை விட நீ என்னை விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக வருது தெரியுமா? ஏன்னா நீ தான் என்ன இறுக்கமாக கட்டி பிடிச்சிருக்க. எனக்கு ஒரே வெக்கமாக இருக்கு. நான் அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன்.
சீப்ப. சொல்லுங்க சஞ்சய் சார், என்ன என் பிளேஸ்க்கு வந்திருக்கீங்க?
இல்லை நந்தினி, அது வந்து
ஃபீல் பண்ணுறீங்க போல.
இந்த கொஷினை நம்ம தானே கேட்க வந்தோம், இந்த புள்ள நம்மளை பார்த்து கேட்குதே.
சொல்லுங்க சஞ்சய் சார், ஏதாவது ப்ராப்ளமா?
பைத்தியக்காரனுக்கு ஏற்ற பைத்தியக்கார பொண்டாட்டி தான்.
சஞ்சய் சார்.
ஒன்றும் இல்லை நந்தினி, ஆஃப் அன் ஹவராக உங்களை பிளேஸில் காணமேன்னு பார்க்க வந்தேன். எங்கே போயிருந்தீங்க?
இலக்கியா மேம் ப்ராஜெக்ட் விஷயமா பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க சார், அதனால போயிருந்தேன்.
ஓ அப்படி, சரி சரி.
ஏன் சார், ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா?
இல்லை இல்லை, எந்த டீட்டெயில்ஸும் வேணாமா, எந்த டீட்டெயில்ஸும் தேவையில்ல, I am clear. அவன் சொன்ன மாதிரி ஆறுதல் சொல்ல வந்த நம்மளுக்கே ஆறுதல் சொல்லி இந்த புள்ள அமைச்சிருந்தான் போல. தேவையில்லாமல் நம்ம தான் வந்து சிக்கியிருக்கோம்.
ஆ சஞ்சய் சார், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் உங்கள்கிட்ட கேட்கலாமா?
கேளுங்க. டவுட்டு பதில் சொல்கிற மாதிரியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன்.
இல்லை, பதில் சொல்கிற மாதிரியான டவுட்டு தான். நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் பிளாக் ஷர்ட்டே போட்டிருக்கீங்க? லவ் ஃபெயிலியரா?
ஃப்யூச்சரில் லவ் ஃபெயிலியர் வர நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் இப்போலேருந்து போட்டு பழகிட்டு இருக்கேன்.
ஏன் சார் ஃப்யூச்சரில் லவ் ஃபெயிலியர் ஆகும் நீங்களே முடிவு பண்ணுறீங்க? ஒரு வேளை சக்ஸஸாக கூட ஆகலாம்ல. அதனால நீங்கள் கலர் கலர் ஷர்ட்டே போடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பிளாக் ஷர்ட் போட்டிருக்கிறதுனால எனி டைம் நீங்கள் சேடாக இருக்கிற மாதிரியே என் கண் பார்வையில் தெரியுது. அதனால தான் இப்போ இந்த கொஷினை கூட கேட்டேன்.
ஓ அப்படி.
ஆ
ஏன் நந்தினி இவ்வளோலாம் உங்களுக்கு பேச தெரியுமா?
ஏன் சார், நான் என்ன ஊமையாக இருந்தேன்?
இந்த இடத்துல நீங்கள் என்ன தப்பாகவே நினச்சாலும் பரவாயில்ல, நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் இந்த கருத்தை.
அப்படி என்ன கருத்து சார்?
ஆ, புருஷனுக்கு ஏற்ற பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஏற்ற புருஷன், உங்க ரெண்டு பேருக்கும் 10 பொருத்தம் பக்காவா பொருந்திருக்குன்னா. அது எப்படி அடுத்தவங்களை கலாய்க்கிறன்றது தெரிஞ்சும் மூஞ்சி அப்படியே அப்ராணி மாதிரியே வச்சுக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் கலாய்க்கிறீங்க? ஆப்போசிட்ல உட்காந்துக்கிற என்ன பார்த்தா உங்களுக்குலாம் இப்படி கண்டென்ட் வருதா? இல்ல நார்மலாவே இப்படிதான் பேசுவீங்களா ரெண்டு பேரும்?
சார் அட்வான்டேஜாக பேசாதீங்கண்ணா.
ஆ, ஒரே மாதிரியே சிங்கானா அப்படிதான் பேச முடியும். அப்பவே சொன்னான் அவன் போவாது. நான் தான் அவன் பேச்ச கேட்காம வந்தேன்.
என்ன சொன்னார்?
அந்த புள்ளைக்கு ஆறுதல் சொல்லலாம் போகாத மச்சான், ஆறுதல் சொல்ல போற உன்னைக்கே ஆறுதல் சொல்ல அந்த புள்ள அப்படின்னு சொன்னான். நான் தான் அந்த புள்ள பாவம் இலக்கியா ரூம்ல போய் அரை மணி நேரமா சிக்கிட்டு வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொல்லி பாவப்பட்டு ஆறுதல் சொல்ல வந்தேன். ஆனா ஆறுதல் சொல்ல வந்து எனக்கு ஆறுதல் சொல்லாம பங்கமா கலாய்ச்சிட்டு உட்காந்துருக்கீங்க பத்தியா? ஆனா நந்தினி, நீங்களாம் இலக்கியா இல்ல, அந்த கடவுளே வந்தாலும் சூப்பராக சமாளிப்பீங்க. பட் இருந்தாலும் இலக்கியாவை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அவ சின்ன பொண்ணு தான், மெச்சூரிட்டி இல்லாமல் பண்றாளா இல்லை வேணும்னே பண்றாளா எனக்கும் புரியல. பட் புரிய வச்சா புரிஞ்சுப்பான்ற நம்பிக்கையில தான் கார்த்தியும் இருக்கான், ரோஹித்தும் இருக்கான்.
ஏன் சஞ்சய் சார், நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்கலாமா?
கேளுங்க.
இலக்கியா மேம் ஏன் சார் இப்படி இருக்காங்க? அவங்களுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குது. இந்த கம்பெனியோட CEO, so ஒரு பிஸ்னஸ் உமனாக ஜெயிச்சு நிற்கிறாங்க. பட் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணணும், மணி மட்டுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அவங்க பேசுகிறதுலாம் அவங்க ஆழ் மனசில் பதிஞ்ச விஷயம் மாதிரி தெரியுது. இதெல்லாம் அவங்க மனசில் பதியறதுக்கு என்ன ரீசன்?
ஒரு சில இழப்பெல்லாம் மனுஷனை வேற மாதிரி மாத்திரும். அதே மாதிரி ஒரு இழப்பு தான் இலக்கியா லைஃபையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்கு.
புரியல சார்.
அவள் சின்ன வயசாக இருக்கும்பொழுதே அவங்க அப்பா இறந்துட்டாரு.
எப்படி?
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ரோஹித் அப்பா கூட இல்லை, தனியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட இருந்த பார்ட்னர்ஸ்னால நிறைய ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம். பட் அதை யாருக்கிட்டையுமே அவர் ஷேர் பண்ணல. ரோஹித் அப்பா கிட்டேயும் சரி, இலக்கியாவோட அம்மா கிட்டேயும் சரி. அவருக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. பட் அதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் திரும்ப திரும்ப அந்த பிஸ்னஸில் இன்வால்மெண்ட் ஆகி அவங்கக்கிட்டேருந்து எப்படியாவது நம்ம ஷேர்ஸ் எல்லாம் மீட்ட மாட்டோமான்னு போராடினாரு. நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க டோட்டலாகவே அவர் ஏமாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சிவியராக உடம்பு சரியில்லாமல் போனப்போ தான் ரோஹித்தோட அப்பா அம்மா எல்லாருக்குமே தெரியும் இலக்கியாவோட அப்பா இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டாருன்ற விஷயமே. ஸோ கடைசி கட்டத்தில் தான் கூப்பிட்டு வந்து அவர் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர் மனசும் ஒத்துழைக்கல, உடம்பும் ஒத்துழைக்கல. இறந்து தான் போயிடுவாருன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இலக்கியா மட்டும்தான் அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. இலக்கியா அழுதுகிட்டே இருந்திருக்கா. என்னப்பா நீங்கள் என்னை விட்டு போக போகிறீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்கா. அப்பா அவரு, நான் இறந்துதாம்மா போக போகிறேன், ஆனால் நீ வாழ்க்கையில் தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்காம யாரையும் நம்பாத, பணம் மட்டும்தான் இந்த உலகத்தில் முக்கியம், பணம் இருந்தால் மட்டும்தான் 4 பேர் மதிப்பாங்க, அந்த பணத்தை கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கணும், பாசம் இதுக்கெல்லாம் நம்ம அடிப்பணிஞ்சு போனோம் அப்படின்னா அந்த பணத்தை சேர்க்க முடியாது, பாசத்துக்கு அடிமை ஆகிட்டோம் அப்படின்னா அந்த பாசம் இந்த பணத்தை நம்மக்கிட்டேருந்து ஏமாற்றி எடுத்துக்கும், அதனால நீயும் யார் மேலேயும் பாசம் வைக்காத, யார் உன் மேலே பாசம் வச்சாலும் அந்த பாசத்தை நம்பாத அப்படின்னு அந்த புள்ளைய ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிட்டார் அந்த இடத்துல. அதெல்லாம் அந்த பிள்ளைக்கு அந்த வயசுல எப்படி புரிஞ்சதுன்னெலாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க அப்பா பேசினதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை யார்கிட்டையும் பேசல. ரோஹித் கார்த்தியை தவிர யார்கிட்டயும் பேசி நான் பார்த்தது கிடையாது. என்கிட்டயுமே எப்போவாது என்ன சஞ்சய் ப்ரோ அப்படின்னு பேசும். என்னன்னா என்ன அப்படின்றதோட மட்டும்தான். சொல்லப்போனால் இலக்கியாவோட அம்மா கிட்டே ஒழுங்காக பேச மாட்டா.
அம்மா கிட்ட கூட பேச மாட்டாங்களா?
ஆமாம், அவங்கள்ட்டையும் பேச மாட்டா. இலக்கியாவோட அம்மா டோட்டலாக அப்படி வேற மாதிரி. ரோஹித் கார்த்தியெல்லாம் இலக்கியாவோட அம்மா தான் வளர்த்தாங்க. நல்லது கெட்டது எல்லாமே கார்த்திக்கு ரோஹித்துக்கு சொல்லிக் கொடுத்தது இலக்கியாவோட அம்மா தான். பட் அவங்க நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்கும்பொழுது அதெல்லாம் இலக்கியா மண்டையில் ஏறல. அப்பா அப்பான்னு அப்பா பாசத்தில் இருந்தவ அப்பா இறந்து போகிறதுக்கு சில விஷயங்கள்லாம் காரணமாக இருந்துச்சுன்றத அப்பாவே சொல்லி கேட்கும்போது அந்த பிள்ளையோட ஆழ் மனசில் அது பதிஞ்சிருச்சு. அம்மா கிட்ட பேசினா கூட நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை கூட அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இது வரைக்கும் யார்கிட்டையும் க்ளோஸாக பேச மாட்டா, யார் மேலேயும் பாசம் வைக்க மாட்டா, யார் பாசம் வச்சாலும் ரிட்டர்ன் வாங்கிக்க மாட்டா. பட் கார்த்தி மேலே ரோஹித் மேலே ஒரு மரியாதை இருக்கு. இது வரைக்கும் அந்த புள்ள அதுக்கே ஒரு கேட்டு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எப்போ சேஞ்ச் பண்ணிக்க போறான்னு தான் தெரில.
எந்த அப்பாவும் பிள்ளைக்கு தப்பு சொல்லித் தர மாட்டாங்க சார். ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அப்பா அம்மா யாராகட்டும் ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் யோசிச்சு பார்த்துட்டு நான் சொன்ன விஷயம் தப்பு இல்லைம்மா, நான் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், நான் ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப நம்மளுக்கு புரிய வைப்பாங்க. அப்படி அவங்க அப்பா ஆதங்கத்தில் சொன்னதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாரு. ஒரு வேளை அவர் உயிரோடு இருந்திருந்தா நான் சொன்னது தப்புன்னு இலக்கியா மேம்க்கு புரிய வச்சிருப்பாரு.
கரெக்டு தான். பட் அவரை இதுக்குன்னு கூப்பிட்டு வரவா முடியும்? மனுஷன் தான் போய் சேர்ந்துட்டாரு. இந்த டாப்பிக்கை பற்றி யார் பேசினாலும் புரிஞ்சுக்க மாட்டா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
புரிஞ்சுப்பாங்க சார். அவங்களுக்குன்னு ஒரு டைம் வரும். அவங்களுக்குன்னு ஆறுதல் ஒரு இடத்துல தேடுவாங்க. அவங்களுக்குன்னு தோள் செய்யறதுக்கு ஒரு தோள் தேடுவாங்க. அப்படி அவங்க தேடும்பொழுது அவங்களோட கஷ்டம் சந்தோஷம் எல்லாமே வெளியில் வரும் சார்.
அப்படிதான் அந்த புள்ள யார் தோலை தேடுன்றதே கண்டுபிடிக்க முடியலையே.
அந்த பொண்ணு தேடலைனாலும் அந்த பொண்ணு தேடட்டும்னு நீங்கள் யாரையும் அரேஞ்ச் பண்ணலையா சார்?
இந்த புள்ள என்ன கேட்க வருதுன்னு தெரியலையே. டி சஞ்சய், வளராம பேசுனா புரியல நந்தினி.
இல்லை சார், இலக்கியா மாமா யாரையும் தேடி போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இலக்கியா மாமா தேடி வர்ற மாதிரி நீங்கள் ஒரு பர்சன் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களே, அவர் கூடிய சீக்கிரம் அவங்க மனசை மாற்றிடுவாருன்னு சொல்கிறேன்.
எனக்கு திரும்பவும் புரியல, கிளியரா சொல்லுங்க.
ஆஃபீஸ்க்கு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தருக்கு ஜாயினிங் கொடுத்துருக்கீங்களே, அவரை பற்றி தான் சொல்கிறேன்.
இந்த புள்ள உண்மையில கண்டுபிடிச்சிட்டா இல்லை போட்டு வாங்குதா?
என்ன சஞ்சய் சார், போட்டு வாங்குறேன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க யார சொல்றீங்கன்னு புரியல, அதை யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, டாக்டர் கௌதம் என்கிற ராஜேஷ்குமார் அவரை தான் சொல்கிறேன்.
தெரியுமா?